நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 197வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருச்செந்தூரிலிருந்து சரியாக ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்திலிருந்து தன் நண்பர்களை பார்ப்பதற்காக சரவணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 19 வயது நிறைந்த ஒரு வாலிபர் கிட்டத்தட்ட 2016 அந்த காலகட்டங்களில் அவங்க கிராமத்தில் இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்திற்கு போய் நண்பர்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பகுதி வழியாக, அதாவது ஊருக்கு அவுட்ரு பகுதிங்க, அந்த பகுதி வழியாக கொஞ்சம் தலையில் வந்து முக்காடு போட்ட மாதிரி ஒரு வயது பெண்மணி அந்த பாதையில் வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது சாதாரணமாக போல் இந்த சரவணன் அவரை பார்த்து கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சினுங்கிக்கிட்டு போகும்போது சரவணன் அவங்க மேலே கொஞ்சம் மோகம் கொண்டு அவங்களுக்கு பின்னாடி போயிட்டாங்க. அப்படி போன இடத்துல அவங்களுக்கு அன்று இரவு முழுக்க நடந்த ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 197வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரியெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்பலாம் நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ளே நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவமானது திருச்செந்தூரில் இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து சரவணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து 2016 அந்த காலகட்டங்களில் தன் நண்பர்களை பார்ப்பதற்காக போகிறாருங்க. அப்படி போகும்போது வந்து அவங்களுக்கு கால் பண்ணிட்டு எங்கே வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்ட இடத்துல அந்த நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியாவை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சரியாக இவங்க கிராமத்தில் இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு அவுட்டர் பகுதியான ஏரியாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நண்பர்கள் எல்லாருமே சரக்கடிப்பதற்காக வந்து ஒன்று கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க முடிவு எடுக்கிறாங்க. சரி, நாங்கள் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாருங்க. யார்? நம்ம சரவணன். அப்போ அந்த மற்ற 2 நபர்கள்ங்க, அதாவது வந்து பார்த்திபன் மற்றும் தினேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நபர்கள்ங்க. அந்த 2 நபர்கள் வாரேன் அப்படின்னு சொல்லியிருந்த காரணத்தினால அங்கே வெயிட் பண்ணுறாருங்க. கிட்டத்தட்ட இவர் போன நேரம் மணி வந்து ஒரு 5 மணிக்கு மேலங்க, சரியாக ஒரு 5:30க்குள்ளே இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து அது வந்து ஊருக்கு அவுட்டர் பகுதின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனால் வந்து அந்த பாதையில் வந்து ஒரு பெண்மணி வந்து தலையில் வந்து முக்காடு போட்ட மாதிரி நடந்து போகிறாங்க. அதாவது அங்கே இருந்து நடந்து வரும்போது அப்படியே பார்க்குறாங்க, முகம் சரியாக தெரியலை. இவங்களுக்கு பக்கம் சரவணன் பக்கம் வந்த உடனேயுமே வந்து அந்த பெண்மணி லேசாக ஏறெடுத்து பார்த்து சிரிக்கிறாருங்க. சிரிக்கும்போது இவரும் வந்து சரவணனும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பெண்மணி வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. அதாவது அவங்களுடைய முகம் முழுவதும் தெரியாட்டியும் கூட வந்து கொஞ்சம் அரைமுகம் வந்து தெரியுது. இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்காங்க, நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்களே, எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கொஞ்ச நேரம் இங்கேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. சரியாக ஒரு நிமிடம் கொஞ்சம் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே திரும்பி திரும்பி பார்க்கும்போது சரவணன் அவருக்கு வந்து கொஞ்சம் மனசஞ்சலம் ஏற்பட்டு, சரி இந்த பெண் வந்து நம்மளை வந்து கூப்பிடுதோ என்னவோ ஏதோன்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே இவர் நினச்சிக்கிட்டு அந்த பெண்ணின் அழகுல மயங்கி அப்படியே பின்னாடி போகிறாருங்க. அப்படி போகும்போது வந்து அந்த பெண்மணி வந்து அந்த பாதையிலே கொஞ்சம் தூரம் போய் அதற்கப்புறம் ஒரு மண் பாதையை நோக்கி அப்படியே போகிறாங்க. அப்படி போகும்போது இவரும் வந்து பின்னுக்கே வந்து போகிறாங்க. தன் நண்பர்கள் வருவாங்க காத்திருப்பாங்க அப்படிங்கிறத கூட இவருக்கு வந்து சிந்தனை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, தன் நண்பர்கள் வந்தாங்கன்னா கால் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம், நண்பர்களை எப்போனாலும் பார்க்கலாம், இந்த பெண்மணி யாருன்னே தெரியலை, நம்மளை பார்த்து சிரிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாருங்க. அப்படி போன இடத்துல அந்த பெண்மணி வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சு போகிறாங்க. அந்த வீடு வந்து கொஞ்சம் கேப் விட்டு, அதாவது வந்து கொஞ்சம் பிளாட் மாதிரி இருக்குதுங்க. அந்த இடங்கள்ல வந்து வீடுகளே தெரியாதுங்க, கிடையாதுங்க. அந்த ஒரு வீடு தான் கொஞ்சம் தள்ளி இருக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால இது ஒரு பிளாட், இப்போ புதுசாக இது வீடு கட்டியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னே பார்த்த நபர் வந்து அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அந்த வீடு வந்து கொஞ்சம் பழமையான வீடு மாதிரியும் தெரியுதுங்க. என்னடா இது பழைய வீடு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று பார்க்குறாருங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்மணி வந்து வீட்டுக்கு மேலே போய், அதாவது ஒரு ஜன்னல் வழியாகங்க, அதாவது 2 மாடி வீடு மாதிரி இருக்குதுங்க, ஒரு ஜன்னல் வழியாக வந்து அந்த ஜன்னலை திறந்து அப்படியே இவரை வந்து பார்ப்பது போல இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து சரியாக அந்த பொண்ணு முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. என்னடா சரியாக கடைசி வரைக்கும் நம்ம முகத்தை கூட பார்க்கலையே, இந்த பெண்ணு அதுவாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டில் இருந்து அப்படியே கையை காமிச்சு அந்த பெண் வந்து கூப்பிடுதுங்க ஜன்னல் வழியாக. அப்போ உடனடியாக வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளை தான் கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்க்குறாருங்க. இவர் நினச்சது சரிதான், இவரை தான் அந்த பெண்மணி கூப்பிடுது, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து போகலாம்னு சொல்லிட்டு நெருங்கி போகும்போது அவருக்கு நல்லா தெரியுது அந்த வீடு கொஞ்சம் பாழடைஞ்ச மாதிரி தெரியுது வெளியில இருந்து பார்க்கல. சரி உள்ளே போகலான்னு சொல்லி போகும்போது வந்து உள்ள கதவு வந்து கொஞ்சம் சிதிலம் அடைந்திருக்கு. என்னடா இது, இந்த கதவு கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, இது எந்த மாதிரி பொண்ணு, இது எந்த மாதிரி வீடு, சரி என்னவோ நம்மளை கூப்பிடுது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடும், பொண்ணு வேற அழகா இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்து உள்ளே போறாருங்க. அப்படி உள்ளே போகும்போது வந்து ஆங்காங்கே ஒரு சில பொருட்கள் வந்து சிதிலம் அடைஞ்சு கிடக்குது. மேற்கொண்டு கதவு ஜன்னல்கள் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சு கொஞ்சம் ஒற்றை அடைஞ்செல்லாம் கிடக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து அப்படியே போறாருங்க. போகும்போது இந்த பெண்மணி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே ஆள் இல்லை அப்படிங்கிறது வந்து இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த பெண்மணி நம்மளை தான் கூப்பிட்டுருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்து அப்படியே பார்க்குறாரு. மேலே இருந்தால் கை காமிச்சது, ஒரு வேளை அந்த மாடிப்படி வழியாக தான் போகணும் போல அப்படின்ட்டு உள்ளே வந்து படி இருக்குதுங்க. அந்த படி வழியாக உள்ளே ஏறி அப்படியே மேலே ஏறி போகிறாருங்க. அப்படி போகும்போது அந்த ரூமுக்கிட்ட போகிறாருங்க. அந்த ரூமுக்கிட்ட போகும்போது வந்து கொஞ்சம் சிணுங்கல் சத்தம் கேட்குது, ஒரு அழுகை சத்தம் மாதிரி கேட்குது.
என்னடா இது, யாரோ அழுகிற மாதிரி இருக்குது, இந்த பெண்மணி தானா கூப்பிட்டுச்சு அது வாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தள்ளி தள்ளி திறக்க முயற்சி பண்ணுறாருங்க. கதவை திறக்கவே முடியலைங்க. ஆனால் கொஞ்சம் உள்ளே இருந்து அழுகை சத்தம் கேட்குது. என்னடா ரூமை லாக் பண்ணிட்டு கண்டும் அழுகுது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே ரூமுக்கு வெளியிலே நிற்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கதவு வந்து மெதுவாக அப்படியே ஓப்பன் ஆகுதுங்க. அப்படி ஓப்பன் ஆகும்போது ஆஹா கதவை திறந்துருச்சு இந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எட்டி பார்க்குறாருங்க. அப்படி உள்ளே எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பெண்மணியை காணும். என்னடா இது, இங்கே தானே பார்த்தோம் நம்ம, இங்கே மேலே இருந்து கை தானே காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ஜன்னல் திறந்த மாதிரி தாங்க இருந்திருக்கு. வெளியில் எட்டி பார்க்குறாங்க. ஏன்னா பாழடைஞ்ச வீடுன்னு தெரியுது, இங்கேருந்து தான் காமிச்சது. ஒரு வேளை கதவு வந்து பழைய கதவாங்காட்டி நம்ம தள்ளும் போது தள்ள முடியாமல் இருந்திருக்கும், இந்த புள்ள வேற ரூமில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி ஒரு நிமிஷம் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே வரும்போது அதற்கு சைடில் வந்து ஒரு அறை இருக்குதுங்க. அங்கே இருந்து ஒரு சத்தம் கேட்குது, அழுகுரல் சத்தம்ங்க. ஒரு பெண்மணி அழுகக்கூடிய சத்தம் கேட்குது. ஒருவேளை இந்த புள்ள அங்கேயாத்தான் இருக்குமோ, நம்ம தான் ரூம் மாதிரி போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடி வந்து அந்த அறையை வந்து அப்படியே தள்ளுறாருங்க. தள்ளும்போது கதவு திறந்துருச்சு. அப்படி திறந்துட்டு அப்படியே பார்க்குறாருங்க. இவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து வாயில நுரைதள்ளின மாதிரி வந்து அந்த பெண்மணி படுத்து கிடக்குது. இவர் பக்கத்தில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது வந்து இவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாயில ரொம்ப நுரை தள்ளி கொஞ்சம் பிளட்டும் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சதறி கிடப்பது போல இருக்குது. இவர் மிரண்டு விட்டார். யாகா வந்த இடத்துல நமக்கு இது வேறையா துன்பத்துக்கு, அதனால தான் அந்த பிள்ளை ஏதோ மன கஷ்டத்தினால தான் அங்கே வந்து ஏதோ மருந்தை குடிச்சிருச்சு போல, அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த பெண்மணி இப்படி கிடக்குது, நம்ம இந்த இடத்துல இருக்க வேண்டாம், இருந்தோம்னா நமக்கு எதுவும் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தட தடன்னு வந்து அந்த ரூமை விட்டு வெளியில வராருங்க. வெளியில வந்து அப்படியே அந்த படிக்கிட்ட வந்து இறங்கி வரும்போது வந்து பக்கத்தில் படிக்கு சைடில் ஒரு அறை இருக்குதுங்க, ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே இருந்து கொஞ்சம் பெரிய ஆளுங்க, அதாவது ஒரு நடுத்தர வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருப்பது போல வந்து குசு குசுன்னு சத்தம் கேட்குது. என்னடா இது, அப்போ இங்கே வேற யாரும் இருக்காங்களா, நம்ம வரும்போது இங்கே யாருமே இல்லையே, எதுடா வம்பு நமக்கு, ஏன் இது இப்படி இந்த பிரச்சனை, நம்ம மேலே போய் பார்க்கும்போது ஒரு பொண்ணு அப்படி இருக்குது, இந்த இடத்துல நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு இவர் விறுவிறுன்னு என்ன பண்ணுறாருன்னா அப்படியே ரூமுக்கு வெளியில் ஓடியாந்து வீட்டுக்கு வெளியில் ஓடியாரலாம்ட்டு வரும்போது டக்குன்னு கதவு வந்து லாக் ஆயிடுச்சுங்க. இதை பார்த்து மிரண்டு போய் ஒரு ஸ்டெப்பு பின்னுக்கு வந்துட்டு யோசிக்கிறாரு, ஒருவேளை காற்றுக்கு கண்டும் தள்ளி இருக்குமோ, கதவு லாக் ஆயிருக்குமோ, ஏன்னா பயங்கரமாக இது ஊருக்கு அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய காரணத்தால பயங்கரமான காற்று அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் வந்து அவர் வந்து அந்த கதவை திறக்க முயற்சி பண்ணுறாருங்க. கதவை திறக்கவே முடியலை, இவரால் வெளியில் போகவே முடியல. என்னடா இது இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே அந்த வீட்டை அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்குது, இங்கே வந்து இப்படி நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மறுபடி மேலே வந்து அழுகுரல் சத்தம் கேட்குதுங்க அந்த ரூமில் அறையில் இருந்து. அப்போ இவர் வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு, என்னடா இது, இப்போ இந்த பொண்ணு இன்னும் சாகலையா, மறுபடி அழுகுரல் சத்தம் கேட்குதாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, படிக்கட்டு பக்கத்தில் சைடில் இருக்கக்கூடிய ரூமுக்கிட்ட. அந்த ரூமில் இருந்து அழுகுரல் சத்தம் அங்கும் கேட்குது, ஆணும் பெண்ணும் அழுகக்கூடிய சத்தம். உடனடியாக இவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, என்னடா இது மர்மமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு முத இங்கிருந்து போயிருவோண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கதவை திறக்க முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அந்த ரூமுடைய அந்த வீட்டுடைய கதவை வந்து திறக்கவே முடியலை. என்னடா இப்படி இருக்குதடா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு கண்டும் ஃபோன் போட்டு கூப்பிடுவோம், அவங்க ஏதாவது ஹெல்ப்புக்கு வருவாங்க, திறந்து விடுவாங்க, ஏன்னா இங்கே நடக்கிறது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கு வந்து கால் பண்ணுறாருங்க. போனே போகவே மாட்டேங்குது. இங்கேருந்து அந்த நண்பர்களுக்கு கால் பண்ணவே முடியலை. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஃபோனில் சரியாக சார்ஜும் இல்லாமல் தாங்க இருந்திருக்குது. இவர் நேரத்துக்கு வந்து அந்த மாதிரி வந்து எம்பிட்டிருக்காரு. இப்போ வந்து பார்க்குறாரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 14% அந்த சம்திங்கில் தான் ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறாருங்க. அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாரு, முடியவே இல்லை. சரி என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு நிமிஷம் வந்து அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே அப்படியே அந்த மேலே அந்த ரூமை பார்க்கும்போது வந்து அப்படியே ஒரு நிழல் போன்ற உருவம், ஒரு ரூமுக்கு இவர் போனார் இல்லையா, அந்த ரூமுக்கிட்ட ஒரு நிழல் போன்ற ஒரு உருவம் போததை அப்படியே பார்க்குறாருங்க. இவர் பார்க்கும்போது வந்து அப்படியே பதறி போய் நிற்கிறாரு. இப்போ போனது அந்த பெண்ணா இல்லை நிழலா என்ன ஏதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் பார்க்கும்போது சடனாக அப்படி போன மாதிரி இருந்துச்சு, ஒரு வேளை நிழலாக கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது வந்து மணி வந்து ஒரு 6 மணிக்கிட்ட நெருங்கி இருக்குங்க. 6 மணியை கொஞ்சம் தாண்டுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கருக்கல் நேரமாக இருக்குது. என்னடா இது டைம் ஆகிக்கிட்டு இருக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு நிற்பாங்களே, அவங்களும் கால் பண்ணி தொலைய மாட்டேங்கிறாங்களே, கால் பண்ணாலாவது நம்ம பேசலாம், நம்ம ஃபோன் போட்டால் போக மாட்டேங்குதே அப்படின்ட்டு நிற்கும்போது வந்து அங்கே மேலே உள்ள மாடியில் இருந்து அந்த பெண்மணி வந்து அந்த ரூமில் இருந்து பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ படிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூம்ல இருந்து அழுகுரல் சத்தம் வந்து ஓலம் முட்டு பயங்கரமாக அழுவது போல இருக்குது அந்த நடுத்தர வயசு மிக்க அந்த ஆணும் பெண்ணும். அப்போ உடனடியாக இவர் பதறிக்கிட்டு என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே வந்து அப்படியே அந்த அறைக்கிட்ட வந்து போகிறாருங்க. அந்த அறைக்கிட்ட போகும்போது ஒரு நிமிடம் வந்து அந்த அறைக்குள்ளேருந்து சத்தம் எதுவுமே கேட்கல, அப்படியே மௌனமாக இருக்குது. ஆனால் மேலே உள்ள மாடியில் உள்ள அந்த அறையில் வந்து அந்த போய் ஒரு பொண்ணை பார்த்துருந்தார் இல்லையா, அந்த பொன்மணி வந்து பேசிக்கிட்டு இருப்பது போல தெரியுது. அப்போ ஒரு வேளை வந்து இந்த பெண்ணு இன்னும் சாகலை, நம்ம என்னங்கிறத போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு மறுபடி வந்து இவர் வந்து மேலே வந்து ரூமுக்கு ஏறுறாரு. அப்படியே ஒரு பதட்டத்தோட பயத்தோட வந்து அப்படியே மேலே ஏறுறாருங்க. அப்படி ஏறி மெதுவாக அந்த ரூமுக்கிட்ட போகும்போது வந்து, ஏன்னா இவர் பார்த்தார் இல்லையா அந்த நிழல் போன உருவம் போனதே, அந்த முதல் தடவை போய் பார்த்தார் இல்லையா, அதை போய் அப்படியே மெதுவாக தள்ளி பார்க்கும்போது அங்கே யாருமே கிடையாதுங்க. ஒரு கார்னரில் வந்து கரு கருன்னு ஒரு உருவம் இருப்பது இவருக்கு தெளிவாக தெரியுது. அதை பார்க்கும்போது இவர் மிரண்டு போய் டக்குன்னு கதவை லாக் பண்ணிட்டு தட தடான்னு ஓடியாராருங்க. ஓடியாரும்போது வந்து அந்த படிக்கை சைடில் இருக்கக்கூடிய அந்த அறையில் உள்ள கதவு டக்குன்னு திறக்குது. இவர் அதை பார்த்து பதறிக்கிட்டே பயந்துக்கிட்டே வந்து மெயின் டோர் கதவு வழியாக வந்து வந்துடுறாருங்க. பக்கத்தில் வந்து கதவை திறக்க திறக்க அப்படியே முயற்சி பண்ணுறாருங்க. ஏன்னா இவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இங்கே இருக்கிறது யாருமே மனிதர்கள் கிடையாது, இங்கே அழுகக்கூடிய எதுவுமே வந்து மனிதர்களும் எதுவுமே கிடையாது, இது வந்து ஒரு ஆண் மக்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு, வேற என்னவோங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படியே அந்த பயத்தோட உடல் நடுக்கத்தோடே வந்து அந்த மெயின் டோருக்கிட்டே அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்படியே ஒண்டி போய் நின்றுக்கிட்டு இருக்கும்போது வந்து மெதுவாக வந்து யாரோ நடந்து வருவது போல சத்தம் கேட்குது. எங்கே இருந்து அப்படின்னா அந்த படிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அறையில் அந்த நடுத்தர வயசு நபர்கள் இருக்கக்கூடிய அந்த அறையிலேருந்து யாரோ நடந்து வருவது போல இருக்குது. அப்படியே மிரண்டு போய் உடல் நடுக்கத்தோடு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாருங்க. இவர் கண்ணை அப்படியே மூடி மூடி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பயத்தில். அப்போ அந்த உருவமானது ஒரே ஒரு ஆண் நபரின் உருவமானது அப்படியே ஒரு முறை வந்து அந்த ரூமை விட்டு வெளியில் அப்படியே எட்டி பார்ப்பது போல இருக்குது. அது எங்கே பார்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேராக அந்த மேல் மாடியை நோக்கி அப்படி பார்க்குற மாதிரி பார்க்குது. அதற்கப்புறம் அப்படியே திரும்பி வந்து இவர் பக்கம் பார்க்குற மாதிரி பார்க்கும்போது இவர் அந்த நிமிஷத்துலேயே வந்து மயங்கி விழுந்துட்டாருந்தாங்க சொல்லணும். மயங்கி விழுந்தவர் எப்போ எழுந்தாருனே தெரியலை.
அது வரைக்கும் அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க. அப்படி எழுந்து பார்க்கும்போது வந்து கரெக்டாக மணியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8, 8:30 அளவுக்கு வந்து இருந்திருக்குதுங்க. இருட்டிருச்சு. அந்த ரூமுக்குள்ளே வந்து எந்த ஒரு வெளிச்சமும் கிடையாது. அவர் கையில் அவருடைய மொபைல் ஃபோன் மட்டும்தாங்க இருக்குது. அதுலேயும் வந்து சார்ஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பாயிண்ட் கிட்ட தாங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் மிரண்டு போய் போன போன அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏதாவது மிஸ்டு காலில் கிடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் நினச்சது சரிதாங்க. அவங்க நண்பர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை வந்து அந்த நேரத்தை கூப்பிட்டுருக்காங்க. இவர் வந்தாரா வரலையான்னு சொல்லி அவங்க நண்பர்களுக்கே தெரியலைங்க. அதனால தான் அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. உடனடியாக வந்து நண்பர்களுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கால் பண்ணி பார்க்குறாருங்க. காலே போக மாட்டேங்குதுங்க, ரீச்சே ஆக மாட்டேங்குது. இவருக்கு டவர் இருக்குது, ஆனால் போனே போகவே இல்லை. ஏதாவது ஒரு போன் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிருக்கிறார். ஆனால் இவர் வீட்டுக்கு சொல்லிட்டு வரும்போதே வந்து ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போயிட்டு வர வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. பெரும்பாலும் இவரும் வந்து சரவணனும் வந்து ஏதாவது நண்பர்கள் வீட்டில் நைட்டு கூட தங்கக்கூட ஒரு வழக்க முடியாத நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்க வீட்டிலேயே வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கிடவே இல்லை. யாருமே ஃபோன் பண்ணலை. ஃபோன் பண்ணால் ஏதாவது சொல்லலாம். இப்போ என்ன பண்ணன்னு தெரியாமல் இவர் வந்து அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்படி இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. சரியா ஒரு அரை மணி நேரமும் கடந்து போகுதுங்க. அப்போ கூட வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாரு, இந்த கதவை திறந்து பார்க்கலாம் திறந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அரை மணி நேரமாக முயற்சி பண்ணி பார்த்தும் எதுவுமே முடியவே இல்லை. அதற்கப்புறம் வந்து மேலே வந்து மறுபடி வந்து அழுகுரல் சத்தம் வந்து ஓலமிட்டு கேட்பது போல இருக்குதுங்க. அப்போ மேலே வந்து யார் அழுவது போல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நடுத்தர வயது மிக்க நபர்கள் வந்து 2 பேருமே மேலே நின்று அழுவது போல இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வயசு பெண்மணியும் அழுவது போல இருக்குது. இந்த 3 நபர்களுமே ஏதோ பேசுவது போல இருக்குது. ஆனால் இவருக்கு வந்து பேசுறது வந்து சரியாக தெரியலை. இவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சு வச்சு இங்கே இருக்கிறது மனிதர்கள் கிடையாதுன்னு அந்த ஒரு காரணத்தினால அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இவர் விரும்பவே இல்லை. இங்கேயே இருந்துருவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது வெளியில் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து பிடித்தமான கடவுள் வந்து அந்த thiruchendur முருகன் தாங்க. அவரை வந்து மனசார வேண்டிக்கிறாருங்க. இவருக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு அம்மன் சாமி தாங்க. உப்பிலி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் சாமி தாங்க. அந்த சாமியை வந்து மனதார வேண்டிக்கிட்டே இவர் வந்து அந்த இடத்துல அப்படியே உட்காந்துடுறாருங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த 3 உருவமும் அப்படியே வந்து அந்த ரூமுக்கு வெளியில் அங்கும் இங்கும் சுற்றி அலைவது போல இருக்குது. மேல் மாடிக்கிட்ட வந்து இதை வந்து தத்ரூபமாக இவர் கண்ணார பார்க்குறாருங்க. பார்த்து அலறி போய் அந்த இடத்துல மறுபடி மயங்கின மாதிரி மயங்கிட்டாருங்க. அதற்கப்புறம் வந்து இவருக்கு என்ன ஆனது என்ன ஏதுன்னே தெரியலைங்க. மறுபடி ஒரு அதிகாலை நேரத்துக்கு தாங்க இவருக்கு வந்து முழிப்பே வந்திருக்குது. உடலில் வந்து இவருக்கு வந்து ரொம்ப டயர்ட் இருந்திருக்கு, சோர்வாக இருந்திருக்கிறாரு. எழும்பவே முடியாமல் வந்து மறுபடியும் அப்படியே கண்ணை திறந்து அப்படியே அரை தூக்கத்தில் வந்து அப்படி உட்காரும்போது மணியை வந்து பார்க்குறாருங்க. இவருக்கு வந்து ஃபோனில் வந்து சார்ஜ் வந்து ஒரு 2 பாயிண்ட் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட மணியும் வந்து ஒரு 3, 3:30 அந்த அளவில் வந்து இருந்திருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது வந்து இவர் வந்து அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியிலே போக முடியாதா, தப்பிக்க முடியாதா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை வந்து அப்படியே திறந்து திறந்து பார்க்குறாருங்க. ட்ரை பண்ணி பார்க்குறாருங்க. ஆனால் அந்த டோரை வந்து திறக்கவே முடியலை. மறுபடியும் வந்து இவர் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து மறுபடியும் நண்பர்களுக்கு அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க. எந்த ஒரு காலிங்குமே போக மாட்டேங்குதுங்க. இவர் அரண்டு போய் அந்த இடத்துல வந்து அப்படியே உட்காந்துடுறாருங்க. அப்படியே வந்து அதற்கப்புறம் தூக்கமே வரலங்க. இவர் மிரண்டு போய் அப்படியே இருக்கிறாரு. ஆனால் அந்த ஆன்மாக்களின் சத்தமும் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். முதல்ல வந்து அப்படியே அடித்து பேசுறது போலையோ சண்டை போடுவது போலையோ அழுவது போலையோ இருந்த இடத்துல வந்து இப்போ எந்த ஒரு சத்தமும் இல்லை.
அப்படியே மௌன அமைதியாகவே இருந்திருக்குதுங்க. இவரும் வந்து அப்படியே அமைதியாக இருந்திருக்காரு. கொஞ்சம் நேரம் கழிச்சுங்க எப்படி விடிஞ்சது அப்படின்னே தெரியலைங்க. இவர் அந்த இடத்துலயே வந்து அப்படியே மனசுக்குள்ளே இதுதான் நம்ம கடைசி நாளாக என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கிறாருங்க. எப்போ விடிஞ்சதுன்னே தெரியலைங்க. இவர் அந்த டோரில் தானே அப்படியே சாஞ்சு உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் டோர் வந்து அப்படி டக்குன்னு அப்படி பின்னுக்கு தள்ளின மாதிரி இருந்திருக்கு. உடனடியாக வந்து இவர் திரும்பி பார்க்குறாருங்க. கொஞ்சம் வெளியில் பார்க்கும்போது கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சுங்க. மணியும் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே 6:30 கிட்ட. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த அறைக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இவர் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் வந்து சார்ஜ் சுத்தமே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால மணியும் பார்க்க முடியாமல் தான் தவிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல அந்த டோர் ஓப்பன் ஆனது தான் அங்கே தாமசம். உடனடியாக வெளியில் பதறி அடித்து ஓடியாந்துருக்கிறாருங்க. ஆமாங்க, இவர் வெளியிலே வந்துட்டாரு. அப்படி வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவருக்கு மூச்சே வந்திருக்குது. வெளியில் சுற்றி முற்றி பார்த்து ஆகா விடிஞ்சிருச்சு ஓலா அப்படின்னு சொல்லிட்டு மணி என்ன இருக்குன்னு தெரியலையே, விடிய விடிய நம்ம உள்ளவே இருந்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதறி அடித்து கொஞ்சம் தள்ளி வந்து அதற்கப்புறம் அந்த பில்டிங் அப்படியே பார்க்குறாருங்க அந்த வீட்டை. ஏன்னா இவ்வளோ நேரம் அங்கே இருந்திருக்கமே, ஒரு பொழுது ஃபுல்லாக இருந்திருக்கமே, இரவு பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடு அப்படி பார்க்கும்போது இவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் நாள் ஒரு பெண்ணுக்கு பின்னாடி இவர் வந்தார் இல்லையா, ஒரு வயசு பொண்ணுக்கு பின்னாடி அதே பொண்ணு அதே மாதிரி மேலே நின்று கையை காமிச்சு காமிச்சு அப்படியே கூப்பிடுதுங்க. முக்காடு போட்ட மாதிரி தான் அங்கே இருக்குது, தலையெல்லாம் மூடுன மாதிரி தான் இருக்குது. அதாவது ஒரு பர்தா போட்ட மாதிரி சால் வச்சு மூடுன மாதிரி தான் இருக்குது. அப்படியே கூப்பிடுத மாதிரியே இருக்குதுங்க. அப்படி கூடு மாதிரி இருக்கும்போது வந்து இவர் அலறி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டே ஓடுறாருங்க. ஓடும்போது கொஞ்சம் தள்ளி போய் நின்றுக்கிட்டு மறுபடி பார்க்குறாரு. அந்த பெண் வந்து சிரிக்கிற மாதிரி இவருக்கு வந்து தெளிவாக தெரியுது. மறுபடி கையை அசைச்சு அசைச்சு கூப்பிடுற மாதிரி இருக்குது. இவர் அதை பார்த்ததும் தாங்க அந்த ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் அந்த இடத்த விட்டே ஓடியாராருங்க. அப்படி ஓடியார்ந்து வரும்போது வந்து அவருடைய வண்டி அங்கே நிற்கிதுங்க. நல்ல வேலைக்கு வண்டியும் திருடு போகல. ஏன்னா வரும்போது வண்டியில தான் வந்திருக்கிறாரு. இவர் முதல் நாள் சாயங்காலம் எங்கே விட்டுருந்தாரோ அதே இடத்துல வண்டி இருந்திருக்குது. வண்டி எடுத்துக்கிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு இனி ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவங்க கிராமத்தை நோக்கி வண்டி ஓட்டுறாருங்க. வண்டி கூட இவரால் ஓட்டவே முடியலை. அவ்வளோ உடல் நடுக்கம், கை நடுக்கத்தோடு வந்திருக்கிறார். ஏன்னா அவ்வளோ நடந்திருக்குது இல்லையா இவருக்கு சம்பவம் அன்று இரவு. அதை நினச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அண்ணன், அவங்க அம்மா, அவங்க அப்பா 3 பேருமே கண்ட மனைக்கு திட்டுறாருங்க. ஆமாங்க, நம்ம சரவணனுக்கு வந்து ஒரு அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க, சண்முகராஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சண்முகராஸ் அவரும் வந்து திட்டுறாருங்க. என்னடா நீ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது அவங்க அப்பா அம்மாவும் திட்டுறாங்க. எங்கடா போயிருந்தா அப்படிங்கும்போது ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருந்தேன் பார்த்திபன் வீட்டிலன்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, யார்கிட்ட போய் சொல்கிறாங்க போது தினேஷ் வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, யார்கிட்ட போய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு திட்டுறாங்க. நீ 2 பேர் வீட்டுக்கு போல, 2 பேரும் அண்ணனுக்கு நைட்டு ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்டாங்க, நீ அங்கே வாரம்னு சொல்லிட்டு போகவே இல்லையாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே திட்டுறாங்க. உனக்கு நாங்கள் எல்லாருமே ஃபோன் போட்டு பார்த்தோம், ஃபோனே போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மொதல் உன் ஃப்ரெண்டு ஃபோன் போட்டிருக்கான், நீ எடுத்தாது பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு திட்டும்போது வந்து இவர் நடுங்கிக்கிட்டே அவங்க அண்ணனை தனியாக கூப்பிட்டு போய் அவங்க அண்ணன்ட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
இது போல் நான் என் நண்பர்களுக்காக காத்திருந்த இடத்துல ஒரு பெண் வந்துச்சு, பின்னாடி போன இடத்துல இப்படி எப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னே விடிய விடியங்கும் போது அவங்க அண்ணன் சிரிச்சிருக்கிறாருங்க. கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. என்னடா சரக்கு ரொம்ப ஓவர் அடிச்சுட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கும்போது இல்லவே கிடையாதுன்னே கிடையாதுன்னே, இந்த மாதிரி உண்மையிலே நடந்துச்சுன்னு என் ஃப்ரெண்டுக்கு வேணால் போன் போட அவங்களுக்கு எதுவும் தெரிய வாய்ப்பு இருக்குன்னே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்களுக்கு வந்து, ஏன்னா நண்பர்களுடைய நம்பர் வந்து இவர் வச்சிருக்கிறார் சண்முகராஜன், உடனடியாக அவரும் வந்து அடிச்சிருக்கிறாரு. பார்த்திபன் தினேஷ்க்கு அடித்து கேட்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் இவன் சொல்கிறது எங்களாலே நம்ப முடியலையே அப்படிங்கும்போது வந்து அவன்கிட்ட போனை கொடுக்குற நீங்களே பேசுங்கப்பா அப்படிங்கும்போது வந்து உடனடியாக வந்து சரவணன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நடந்துச்சுடா அப்படின்னு அடித்து சொல்கிறாருங்க. சொல்லும்போது ஆனால் நீ சொல்கிற மாதிரி ஒரு வீடு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கரெக்டாக வந்து பார்த்திபன் தினேஷுக்கு ஏன் தெரியலைன்னா அவங்க கிராமத்தில் வந்து இந்த வீடு இருந்தால் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் அவங்க கிராமத்துக்கே வந்து சரவணனை வர சொல்லலை, 2 கிலோமீட்டர் அவுட்டர்லேயே நிற்க சொல்லிட்டாங்க. அங்கிட்ட வச்சே சரக்கு அடிச்சு கொடுவோம் நாங்கள் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சரவணன் நிற்கும் போது இந்த மாதிரி போயிருக்காரு. ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இங்கிட்ட ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதோடைய வரலாறு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்குதுங்க. அதற்கப்புறம் அவங்க ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில பெருசுகள்கிட்ட வந்து அன்று விசாரிக்கும் போது, அன்று பகல் மதியம்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போ விசாரிக்கும் போது வந்து இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. சரியா இந்த சம்பவம் வந்து 2016 வந்து சரவணனுக்கு நடக்குது இல்லையா, அதற்கு சரியா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்திருக்குது. அந்த குடும்பம் வந்து அதிக கடன் சுமை காரணமாக வந்து மகள் வந்து விஷம் மருந்து இறந்துட்டாங்க. மகளுக்கு வந்து விஷம் வச்சு மருந்து வச்சு கொன்னுட்டு இந்த பெற்றோர்கள் 2 பேருமே வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வந்து கூறப்படுது. அதனால வந்து கொஞ்சம் கடன் ஜப்தி பண்ணி அந்த வீடை வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்களா. அந்த வீடு வந்து பயன்பாட்டில் இல்லாமல் அப்படியே கிடந்திருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் அங்கே ஆன்மா இருக்க வாய்ப்பு இருக்குன்னே, இவன் சொல்கிறது கூட வாய்ப்பு இருந்தாலும் இருக்குது. இந்த மாதிரி மர்மமான மரணங்கள் அங்கே நிகழ்ந்த ஒரு காரணத்தினால வந்து இது போல் இவன் போயிருக்கலாம், அந்த இடத்துல பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் சொல்லும்போது அவங்க அண்ணனும் மிரண்டு விட்டாருங்க. ஏன்னா மாலையில் வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் தம்பி வந்து கொஞ்சம் உடல் நடுக்கத்தோடு தான் இருந்திருக்கிறாரு சரவணன். அந்த ஒரு காரணத்தினால இவனை உடனடியாக கோயில் குளத்துக்கு கூட்டு போனால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரத்துக்கு அவங்க குலதெய்வம் கோயிலான அந்த முப்புளியம்மன் அந்த கோயிலுக்கு வந்து கூட்டு போய் திருநீரெல்லாம் போட்டு விட்டுருக்குறாங்க. இவர் தான் கூட்டு போயிருக்காரு. வீட்டில் சொன்னால் ஒரு பொண்ணுக்கு பின்னாடி இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் திட்டுவாங்கன்னு சொல்லி வீட்டில் எதுவுமே சொல்லாமல் அண்ணன் மட்டும் தாங்க கூட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மறுநாளைக்கு வந்து திருச்செந்தூரும் வந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா இவருடைய இஷ்ட தெய்வமான அந்த முருகனையும் போய் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இவர் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கா. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் அப்படியே யாரையும் அப்படியே பார்த்தாங்கன்னா அப்படியே பார்த்த மாதிரியே இருப்பாராம். ஆனால் அவருடைய வேலைகளெல்லாம் பார்ப்பார். வேறு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காட்டியும் கூட அப்படியே ஒரு இடத்த பார்த்தாருன்னா அப்படியே யோசனையிலேயே நான் அன்று நடந்ததை ஃபுல்லாக அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும் போலங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நாளடைவில் வந்து எல்லாம் சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு இல்லையா, நல்ல மகிழ்ச்சியாக வாழ்வதாக வந்து நமக்கு வந்து குறிப்பிட்டிருக்காரு நண்பர்களே. இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பிய அந்த சரவணன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம் நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன்.
மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.